அமெரிக்காவின் தீர்வை வரி திருத்தத்துக்கு யோசனைகளை முன்வைப்போம். 30% அமுல்படுத்தப்பட்டால் முகாமை செய்ய முடியும். நிதி அமைச்சின் செயலாளர் கலாநிதி ஹர்ஷன சூரிய பெரும அறிவிப்பு. முல்லைத்தீவு மந்துவில்லில் புலிகளின் ஆயுதங்களை தேடி பதுங்கு குழியில் அகழ்வு நடவடிக்கை. தப்பித்ததா இலங்கை? 30% வரியை தாங்கிக் கொள்ள முடியுமா? இலங்கைக்கு 30 வீத வரி விதிப்பால் ஏற்றுமதி வர்த்தகம் பாதிக்கும் நிலை. அமெரிக்க சந்தையில் இலங்கை பொருட்களின் விலை அதிகரிக்கும். நம்பிக்கையை கட்டி எழுப்புவதில் அரசாங்கத்தின் வெற்றி விரிவுபடுத்தப்பட வேண்டியது அவசியம். தற்போதைய அரசாங்கம் மழுப்பலின்றி சர்வதேச நாணய நிதியத்துடன் பேச்சுவார்த்தைகளை நடத்துவதன் மூலமும் லஞ்ச ஊழல் ஆணைக்குழு, போலீஸ் மற்றும் நீதிமன்றங்கள் சுயாதீனமாக செயற்படுவதற்கு அனுமதிப்பதன் மூலமும் அதன் மீது சர்வதேச பங்காளிகளும் பொதுமக்களும் நம்பிக்கை வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கியிருக்கிறது. ஜனாதிபதி பிரதமர் பனிப்போரால் மாணவர்கள் பாதிக்கப்படுகின்றனர். கொத்தலாவல மருத்துவ பீட விடயம் தொடர்பில் தலதா அத்துக்கோரள தெரிவிப்பு. பங்களாதேஷ் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவிற்கு எதிராக குற்றப்பத்திரிகை. மலேசியன் MH17 விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டமைக்கு ரஷ்யா பொறுப்பு. ஐரோப்பிய நீதிமன்றத்தின் விரிவான தீர்ப்பு. லாராவின் சாதனையை முறியடிக்காத முல்டரை கடுமையாக விமர்சித்த கிறிஸ் கேல். இது தொடர்பில் வெளிவந்துள்ள பல முக்கிய தகவல்களை அறிந்து கொள்ள இன்றைய நாளுக்கான Virakesari நாளிதழின் மின்னிதழை வாசிப்பதுடன் மேலதிகமாக இணைக்கப்பட்ட பக்கங்களில் வெளிவந்துள்ள முக்கிய பல செய்திகளை mypaper.lk subscribe செய்வதன் மூலம் படிக்க முடியும். இது உங்கள் Virakesari, எங்கேயும் எப்பொழுதும்.